அனைவருக்கும் வணக்கம். சுபேதார் மேஜர் ஆணை lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, அருப்புக்கோட்டை. 76வது குடியரசு தினவிழா அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் முன்னேற்ற நல சங்க அலுவலக கட்டிடத்தில் சீரும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் சங்க நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று விருதுநகர் NCC Battalion Commanding Officer Colonel Rakesh Kumar சாப் அவர்கள் வருகை தந்து தேசிய கொடியை பறக்கவிட்டு இந்த விழாவினை சிறப்பிக்க செய்தார்கள். முதன்மை விருந்தினர் கர்னல் ராகேஷ் குமார் சாப் அவர்களை தமிழக பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பாட்டம் வாயிலாக வரவேற்பு செய்து, இவ்விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர்கள் மலர் தூவி, கரவொலி எழுப்பி, அத்துடன் ஸ்ரீ ரமணா கல்லூரி மாணவியர்கள் ஆர்த்தி எடுத்து முதன்மை விருந்தினர் அவர்களுக்கு தக்க ஒரு மரியாதனை செலுத்தினார்கள். தேசிய கொடி பறக்கவிட்ட பின்பு சிலம்பாட்டம் ஆடிய பள்ளி குழந்தைகளுக்கு பாராட்டுக்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஸ்ரீ ரமணா கல்லூரி மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம் மற்றும் ஆர்த்தி எடுத்த மாணவிகளுக்கு பாராட்டுக்களும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அத்துடன் சங்க மூத்த உறுப்பினர்கள், 80 வயதிற்கு மேற்பட்ட முன்னாள் முப்படை வீரர்களுக்கு கௌரவிப்பு செய்யப்பட்டதுடன் வீர தாய்மார்களுக்கும் கௌரவிப்பு செய்யப்பட்டது. அதன் பின்பு சிவகாசி டாக்டர் அனில்குமார் கண் மருத்துவமனை மற்றும் அருப்புக்கோட்டை முன்னாள் இராணுவத்தினர் நலச்சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை, இலவச பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இந்த பரிசோதனையில் 100க்கும் மேற்பட்ட முன்னாள் முப்படை வீரர்கள், அவர்களை சார்ந்தோர்கள் கலந்து கொண்டு பலனடைந்தார்கள். பலருக்கு மேற்படி கண் சிகிச்சைக்குரிய அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர்கள் யாருக்கெல்லாம் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளதோ அவர்கள் அவர்களது ECHS polyclinic சென்று தக்க ஒரு ரெஃபரல் கிடைக்கப்பெற்று மேற்படி சிகிச்சை பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த வீடியோவில் மேற்படி இந்த விழாவில் என்ன நடந்தது, எப்படி நடத்தப்பட்டது என்பதை விரிவாக பார்ப்போம்.
போறவங்களே இப்படின்ற அப்படி அவன் குழம்பு போவேன்.
சும்மா ஒரு ஆள் சொன்னா தானே.
பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. தாய் மண்ணை வணங்கி பணியாற்றி பசுமை மனமாக மாற்றி புதிய பாரதம் காண்போம். பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. ஏழை எளியோர் மகிழ்வுற செய்வோம். பொது நலன் காத்து மனிதத்தை வளர்ப்போம். மகிழ்வோடு மக்கள் நலமதி செய்வோம். நிறைவாக அவர் மனதில் இருப்போம். ஜாதிகள் பேதம் நாம் பாரா, ஒற்றுமை ஜாதிகள் பேதம் நாம் பாரா, ஒற்றுமை பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. தாய் மண்ணை வணங்கி பணியாற்றி பசுமை வனமாக மாற்றி புதிய பாரதம் காணோம். பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. பாரத பூமி வாழ்வது மகிமை, அதற்காக உழைப்பது எங்களுக்கு பெருமை. தாய் மண்ணை வணங்கி பணியாற்றி பசுமை வனமாக மாற்றி.
நம் அன்பிற்கு இணங்க நமது இந்த கொடியேற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் கர்னல் ராகேஷ் குமார் சாப் அவர்களை மூன்று முறை கிளாப் பண்ணி வரவேற்கிறோம். Thank you.
File बना रखा है सर, ये सब में जितना मेंबर्स है सबके लिए हर एक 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 फाइल खुला रखा सर, उसका केसेस पूरा इसमें डिटेल्स सब में भरे हुए हैं।
पूरा का पूरा
एक एक आदमी का एक एक फाइल है सर।
फाइल नंबर मिलेगा सर எல்லாரும்.
अभी पर्स होगा तो है ना सर?
पर्स में होगा तो उनका पूरा का पूरा डिटेल्स, पर्स में क्या क्या एक्शन ले रहे हैं हम, क्या हमने किया है, ग्रीवेंस सबमिट किया, ग्रीवेंस सबमिट करने के बाद क्या क्या एक्शन हुआ, इसकी एक इंडेक्स बना करके इसको रेगुलर करते चले जाते हैं।
जैसे ये लिखे हैं सर, उनका कोई भी केसेस होते हैं उसमें भर देते हैं, उसमें फॉर्म अटैच कर देते हैं, उसमें लिख देते हैं किस तारीख को क्या एक्शन हुआ।
इसका सर हम एनुअल एक रिपोर्ट बना देते हैं सर, एक साल में क्या कितने। डे का दिन में यहाँ पर आए हुए भूतपूर्व सैनिक और उन परिवार का सबको अरुपुकोட்டை एक्स-सर्विसमैन वेलफेयर एसोसिएशन का तरफ से आपको welcome करते हुए बधाई भी देता हूँ। अब हमारा chief guest commanding officer 28 தமிழ்நாடு NCC battalion साहब राकेश कुमार साहब अभी हमारा सामने है। एक हफ्ता का पहले हमने एसोसिएशन का एग्जीक्यूटिव कमेटी मेंबर साहब को मिलने के लिए गया था। उसी समय पर साहब को हमने ये अनुरोध किया था, साहब इसी साल 76 रिपब्लिक डे का दिन आप आकर के हमारा नेशनल फ्लैग को अनफर्लिंग करने के लिए उनको अनुरोध किया था। साहब ने बगैर सोचते हुए उसी टाइम पर हमारा अनुरोध को स्वीकार किया। इसी कारण से साहब हमारा सामने अभी खड़े हैं। अभी साहब को आप लोगों का सबका तरफ से मैं उनको अनुरोध करता हूँ, अभी नेशनल फ्लैग को अभी प्रदान करने के लिए उनको फिर भी अनुरोध करता हूँ साहब।
குடியரசு தின விழாவிற்கு பின்பு முதன்மை விருந்தினர் கர்னல் ராகேஷ் குமார் சாப் அவர்கள் அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் அசோசியேஷன் விசிட்டர் புக்கில் வந்து நல்லது ஒரு கருத்துக்களை எழுதி அருப்புக்கோட்டை எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் அசோசியேஷன் மென்மேலும் வளர வாழ்த்தி வணங்கி சென்றார்கள்.